பாரதிய ஜனதா ஆட்சி மோசமாக உள்ளதால் ஜெய் ஸ்ரீ ராம் என்று சொன்னவர்கள் தற்போது வந்தே மாதரம் என்கிறார்கள் என திருப்பூரில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை பேசியுள்ளார். திருப்பூரில் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் தமிழக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் பேசுகையில், தேசத்தின் நலனுக்காக காங்கிரஸ் கட்சி வலுவடைய வேண்டும், மத்தியிலுள்ள பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆட்சி எனவும், 57 ஆண்டுகால பாரம்பரியமிக்க கட்சி காங்கிரஸ் எனவும், தற்போது 10 ஆண்டுகளாக பாசிச கட்சிகளின் பிடியில் நாடு சிக்கியுள்ளது எனவும், காங்கிரஸ் கட்சியை முதன்மை கட்சியாக மாற்றுவோம், காங்கிரஸ் கட்சியில் இடம்பெற இளைஞர்கள் ஏங்குகிறார்கள், மீண்டும் காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம், பொருளாதாரம் வளரவும் நாடு வளரவும் பல்வேறு திட்டங்களை காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்துள்ளது எனவும், ஜெய் ஸ்ரீ ராம் என்று சொன்னவர்கள் தற்போது வந்தே மாதரம் என்று கூறுகிறார்கள், அந்த அளவிற்கு பாரதிய ஜனதா ஆட்சி மோசமாக உள்ளது என்றும் அவர் பேசினார். இதன் பின்னர் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், காங்கிரஸ் கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்த தமிழகம் முழுவதும் இந்த கூட்டம் நடக்கிறது எனவும், வரும் 21ஆம் தேதி ராஜீவ்காந்தி நினைவஞ்சலி கூட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் நடக்கிறது, அனைத்து மாவட்டங்களிலும் அமைதி ஊர்வலம் நடத்தி நலத்திட்ட உதவிகள் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்றும், மோடி ஆட்சியில் எல்லா துறையும் வீழ்ச்சியடைந்துள்ளது, அதனால் மோடி இப்போது நீலிக்கண்ணீர் வடிக்கிறார் என்றும் கூறினார். மேலும் தேர்தல் கூட்டங்களில் அமித்ஷாவின் பேச்சு தீவிரவாத பேச்சாக உள்ளது, ஆனால் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்கிறது என்றும் கூறினார். தேசிய நெடுஞ்சாலைகளில் விபத்துகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்றும், மோடி ஆட்சியில் தேசிய நெடுஞ்சாலை துறை தோல்வியை தழுவியுள்ளது என்றும், ஏன் விபத்துகளை தடுக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கேள்வி எழுப்பினார். இந்திய தேசத்தில் சட்டத்தை மதிக்காமல் பாசிச ஆட்சி நடத்தி சாதாரண மக்கள் மீது புல்டவுசரை விடும் பாஜகவின் அரசியல் குவாலிட்டி இவ்வளவுதான் என்றும், மூன்றாம் கட்ட தேர்தலுக்கு பின்னர் 400 தொகுதிகள் வெற்றியை பற்றி பேசுவதை மோடி விட்டுவிட்டார் என்றும், மக்கள் மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார்கள் என்றும், ராகுல்காந்தி பிரதமராக வருவார் என்றும் அவர் கூறினார். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
போர்த்திக் கொள்வதற்கு உடை கிடையாது. வெறும் 1 மீட்டர் துணியில தன்னுடைய உடம்பை மறைப்பதற்காக கட்டிக்கொண்டு அந்த சக்தியோடு பீரங்கி வைத்திருந்த பிரிட்டிஷ்காரனை எதிர்த்தார். துப்பாக்கி வச்சிருந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்தார். கிழக்கிந்திய கம்பெனி விரட்டி அடிக்கப்பட்டது. ஆனால் ஒன்றுமே இல்லாத நிராயுதபாணியாக இருந்த மகாத்மா காந்தியடிகள் எங்கு சூரியன் உதைக்கிறதோ, எங்கு சூரியன் மறைகிறதோ, உலகம் முழுவதும் ஆண்டிருந்த பிரிட்டிஷ்காரரை கதிகலங்க வைத்து விரட்டி அடித்தார. அதனுடைய வாரிசுகள் அல்லவா நாம்? அவர்களுடைய வழித்தோன்றலில் தலைவர் காமராஜருடைய ஆட்சி, அதை எப்பொழுது நாம் கொண்டு வரப்போகிறோம்? திருப்பூர் மாவட்டத்தில் இருந்து அது புறப்பட வேண்டாமா? நம்முடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டாமா? இதிலிருந்து ஒரு துளியும் நாம் மாறாமல் நம்முடைய நோக்கம் 57 ஆண்டுகால கனவுகள், 57 ஆண்டுகால உழைப்பு எதையும் நாம் வீணாக்க கூடாது. பெருந்தலைவர் காமராஜர் தான் இந்த தேசத்தில் மிகப்பெரிய பெருந்தலைவராக வாழ்ந்தவர். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான் இந்த தேசத்தில் ஊழலற்ற ஆட்சியை கொடுத்தவர். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான்.